Praise the Lord. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஸ்தோத்திர பலிகள், நினைத்ததை கிடைக்கச் செய்யும் ஸ்தோத்திர பலிகள். ஆமென். வலப்பக்கத்தில் நிழலாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்யானந்தரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவங்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.